எல்லோருக்கும் வணக்கம். தேரெழுந்தூர் தேவாதிராஜன் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி மூன்றாவது திவ்ய தேசம். மூலவரான தேவாதிராஜன் பதிமூன்று அடி உயரத்தில் சால கிராமத்தால் ஆனவர். இத்தலம் திருமண தடை நீக்கும் தலம். ஆணவத்தை அடக்கும் பெருமாள் இங்கு அருள்பாலிக்கிறார். இங்குள்ள மூலவரின் பெயர் ஸ்ரீ தேவாதிராஜன். உற்சவர் ஆமுருவியப்பன். தாயார் செங்கமலவல்லி. தீர்த்தம் தர்ஷன புஷ்கரணி காவிரி. இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமங்கை ஆழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் பெருமாளும் சிவபெருமானும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்தார்கள். பார்வதி தேவி ஆட்டத்தின் நடுவராக இருந்தாள். காய் உருட்டும் போது குழப்பம் வந்தது. நடுவராக இருந்த பார்வதி தேவி பெருமாளுக்கு சாதகமாக கூறினாள். அதனால் சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. பார்வதியை பசுவாக மாறும்படி சபித்து விட்டார். பசுவாக மாறிய பார்வதிக்கு துணையாக கலைமகளும் மலைமகளும் பசுவாக மாறி பூலோகத்திற்கு வந்தார்கள். பசு ரூபத்தில் இருக்கும் இவர்களை மேய்ப்பதற்காக பெருமாள் ஆமருவியப்பனாக திருநாமத்துடன் இத்தலத்தில் காட்சி தருகிறார். Krishna ரால் மேய்க்கப்பட்டிருந்த பசுக்களை ஒரு சமயம் நான்முகன் கவர்ந்து சென்று விட்டார். இதை அறிந்த Krishna மாயையால் வேறு பசுக்களை படைத்தார். நான்முகன் தன் தவறை உணர்ந்து வேண்டினார். பெருமாள் ஆமுருவியப்பன் என்ற பெயரில் இத்தலத்தில் காட்சி தந்தார். ஒரு சமயம் இப்பகுதி மன்னன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது குடத்தில் வெண்ணெய் வைத்து ஒரு குடத்தை காலியாக வைத்து Krishna ரை ஏமாற்றினான். அவனுக்கு பாடம் புகட்ட நினைத்த Krishna ஒரு குடத்தில் வெண்ணெய்யும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது குடங்களை காலியாகவும் இருக்க செய்தார். தன் தவறை உணர்ந்த மன்னன் தன் ஆணவம் நீங்க பெற்றான். சேது நாட்டு அரசனான உபரிசரவசு ஒரு சமயம் இந்திரனை நோக்கி தவம் செய்து வான வீதியில் உருண்டு ஓடும் தேரை பெற்று வானில் சஞ்சரித்தான். ஒரு சமயம் பிரகஸ்பதியை கொண்டு உபரிசரவசு மன்னன் யாகம் ஒன்றை நடத்தினான். அப்போது பிரகஸ்பதியின் கண்ணுக்கு தெரியாமல் உபரிசரவசுக்கு மட்டும் தெரியும்படி பெருமாள் தோன்றி காட்சி கொடுத்தார். எம்பெருமான் உபரிசரவசுக்கு மட்டும் பிரத்யக்ஷம் ஆனதைக் கண்டு ரிஷிகள் கோபமடைந்தார்கள். மேலும் இந்திர யாகத்தில் யாக பசுவை குறித்து எழுந்த வாதத்தில் தேவர்கள் பக்கம் தீர்ப்பளித்ததால் உபரிசரவசு மன்னன் மீது ரிஷிகள் கோபமடைந்தார்கள்.
இதன் காரணமாக உபரிசரவசுவின் தேரானது வான்வெளியில் இயங்காமல் பூமியில் விழும்படி சபித்தார்கள். அப்போது அவனுடைய தேர் பூமியில் அழுந்தி எம்பெருமான் முன் விழுந்தான். அப்போது எம்பெருமானை நோக்கி தவம் புரிந்தான். எம்பெருமானும் மகிழ்ந்து கருடரை ஏவி மீண்டும் அவன் வானத்தில் சஞ்சரிக்குமாறு அருள் புரிந்தார். உபரிசரவசு மன்னன் தான் வானில் தேரில் வரும்போது தேரின் நிழல் எதன் மீது பட்டாலும் அவை அருகிவிடும் வரம் பெற்றிருந்தார். அதாவது துன்பம் தரும் வரம் பெற்றிருந்தார். ஒரு சமயம் அந்த மன்னன் மேலே சென்று கொண்டிருக்கும் போது தேரின் நிழல் பசுக்கள் மீதும் அவற்றை மேய்க்கும் Krishna மீதும் பட்டது. பசுக்களுக்கு துன்பம் தந்த மன்னனுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தார் Krishna. உடனே அவனது தேர் நிழல் மீது தனது திருவடியை வைத்து அழுத்தினார். மன்னரின் தேர் கீழே அழுந்தியது. அதனுடன் அவனுடைய ஆணவமும் அழிந்தது. இதனால்தான் இத்தலம் தேர் எழுந்தூர் என்ற பெயர் ஆனது. ஒருமுறை தேவேந்திரன் கருடாழ்வாரிடம் ஒரு விமானத்தையும் வைரமுடியையும் கொடுத்து நூத்தி எட்டு திருப்பதிகளுக்குள் எந்த பெருமாளுக்கு எது உகந்ததோ அதை கொடுத்துவிடு என்று கூறினார். அதன்படி மைசூர் அருகே திருநாராயணபுரத்தில் உள்ள பெருமாளுக்கு வைரமுடியை கொடுத்துவிட்டு தேரெழுந்தூர் ஆமுருவியப்பனுக்கு விமானத்தை கொடுத்தார் கருடர். இதனால் இங்குள்ள விமானத்தின் பெயர் கருட விமானம் என்ற பெயர் வந்தது. அத்துடன் கருடர் பெருமாளின் அருகில் இருக்கும் பாக்கியமும் பெற்றார். மார்க்கண்டேய முனிவர் பிறவா வரம் பெற ஆமுருவியப்பனை வணங்கினார். இதனால் இவரை ஆமுருவியப்பன் தன் அருகிலேயே வைத்து கொண்டார். பக்த பிரகலாதனும் மூலஸ்தானத்தில் இருக்கிறார். மூலஸ்தானத்தில் உற்சவர், தாயார் ஆகியோர் கிழக்கு பார்த்து நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார்கள். கிழக்கு பார்த்து அமைந்த இக்கோயிலுக்கு நேரெதிரில் மேற்கு பார்த்த சிவன் கோவிலும் இருக்கிறது. அங்குதான் இவர்கள் சொக்கட்டான் ஆடிய மண்டபமும் இருக்கிறது. கம்பரின் அவதார தலமும் இதுதான். கம்பர் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் பற்றி இங்குதான் பாடியிருக்கிறார். கம்பருக்கும் அவர் மனைவிக்கும் கோவிலுக்குள் சிலை இருக்கிறது. தர்ம தேவதை, உபரிசரவசு, காவிரி, கருடர், அகஸ்தியர் ஆகியோர் இத்தல பெருமாளை தரிசனம் செய்திருக்கிறார்கள். இங்கு பெருமாள் ருக்மிணி சத்யபாமாவுடன் பசுக்கன்றுகளுடன் நான்கு திருக்கரங்களுடன் ஸ்ரீ Krishna ராக அருள்பாலிக்கிறார். பெருமாள் சந்நிதி, தாயார் சந்நிதிகள் தவிர வாசுதேவர், ஸ்ரீ நரசிம்மர், ராமர், விஸ்வக்சேனர், தேசிகர், ஆழ்வார்கள், ஆண்டாளுக்கும் சன்னதிகள் இருக்கிறது.
இங்கு திருவோண பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் Krishna ரை மனதார வேண்டினால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். காணாமல் போனவர்கள் இல்லம் திரும்புவார்கள். தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கவும் Krishna அருள்பாலிக்கிறார்.
நாமும் தேரெழுந்தூர் தேவாதிராஜன் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.